வணக்கம் inandout cinema viewers. Petta and Viswasam இந்த ரெண்டு படமே ஆல் ஓவர் ரிலீஸ் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. பட் இந்த டைம்ல பேட்டை அண்ட் விஸ்வாசம் படம் இந்த ரெண்டு படத்தையும் ஸ்பெசிஃபிக்காக கர்நாடகாவில் ஓடுறதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி vatal nagaraj வந்து ஒரு போராட்டம் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. எதுக்காக, என்னாச்சு அவருக்கு சடனா, என்ன இப்ப பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேகதாதுல அணை கட்டியே தீரணும், மேகதாதுல அணை கட்டக்கூடாது அப்படின்னு தமிழ் மக்கள் ரொம்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை எதிர்த்து நாங்க இப்ப கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். அண்ட் அது மட்டும் இல்லாம மேகதாதுல அணை கட்டியே தீருவோம், அப்படி தமிழ் மக்கள் ஒத்துக்கல அப்படின்னா இனிமே தமிழ் படம் எதுவும் கர்நாடகால ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஆர்டரும் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம இப்ப ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க பேட்ட அண்ட் விஸ்வாசம் இந்த ரெண்டு படத்தையும் ஸ்டாப் பண்ணியே தீரணுங்க அப்படின்னு சொல்லி அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது பிரஸ் கிட்ட அவர் சொன்ன விஷயம் இது. ஸோ இதை பற்றி நம்ம தமிழ்நாடு சைடில் இருக்க பொலிட்டிஷியன்ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்களோ யாருமே எதுவுமே ஒரு ரிப்ளைவும் கொடுக்கல. அவர் பாட்டு பண்ணுறதை பண்ணட்டும், நடக்கிறத பார்ப்போமே அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க போல. இதை பற்றி உங்க கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. சினிமா பத்தின நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க inandout சினிமாக்கு SUBSCRIBE பண்ணுங்க.